அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சமாதி நிலை அடைவதற்கு உள்கதி அவசியம்தானா அப்படின்னும், இன்னொரு அன்பர் சித்தவித்தை தவறாக பண்ணுனா எந்த விதமாக ஏதாவது பக்க விளைவு வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ சமாதி நிலையை அடைவதற்கு நீங்கள் வந்து சித்த வித்தை பண்ணி தான் ஆகணும். அதன் மூலியமாக தான் நீங்கள் சமாதி நிலை, உள்கதி மூலியமாக தான் நீங்கள் வந்து சமாதி நிலை அடைய முடியும். இப்போ வந்து அண்ணாக்கு துவாரத்தின் வழியாக ஜீவனை மேலே ஏற்றி மனமும் ஜீவனும் ஒன்றாய் லயித்து அதற்கு பின் தான் நீங்கள் சமாதி நிலையை அடைய முடியும். அப்புறம் ஜீவன் ஜீவேஸ்வர ஐக்கியம் ஆவது தான் நம்ம சமாதி நிலை என்று நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ இதை இந்த பயிற்சி பண்ணனா நீங்கள் தவறாக பண்ணிடுவீங்களா, இல்லை அப்படி தவறாக பண்ண ஏதாவது பக்க விளைவு வருமா அப்படின்னா, நீங்கள் தவறாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு பயிற்சி சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒன்று அதை வந்து சரியாக பண்ணணும். அப்படி நீங்கள் தப்பாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி நீங்கள் தப்பாக பண்ணீங்கன்னா அண்ணாக்கும் துவாரத்தின் வழியாக மேலே ஏற்ற முடியாமல் வேணால் சிதறி இருக்கும் ஜீவன், உங்களுக்கு சுவாசம் சிதறி இருக்கும். இல்லை செலுத்தாமல் நீங்கள் வந்து அண்ணாக்கும் துவாரத்தில் கணக்கு செலுத்தாமல் நீங்கள் மேலும் கீழுமா இழுக்க முடியும். தொண்டை குழியிலேருந்து அப்படி இழுக்க முடியும். அப்படியும் ஒரு சில பேர் பண்ணுவாங்க. அதுதான் வந்து நம்ம வந்து கிட்டக்க இருந்து பார்த்து பயிற்சி பண்ண சொல்லி இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணுறது. இப்போ நீங்கள் வந்து தப்பாக பண்ணுறதுக்கான வாய்ப்பே அதில் இல்லை. நீங்கள் தப்பாக பண்ணாலும் நீங்கள் அது இந்த அண்ணாக்கு துவாரத்தின் வழியாக ஏற்றாமல் இருந்தாலும் அதில் பக்க விளைவு வருவதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஆரம்ப காலகட்டத்தில் அந்த அண்ணாக்கு துவாரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து சளி வந்து இருக்கும், கோழைகள் வந்து கட்டி இருக்கும். அதனால சுவாசங்கிறது போகிறதுக்கு சிரமப்படும். சளி பிடித்த நேரத்துலையும் உங்களால் வந்து அது மாதிரி இழுக்க முடியாது. ஆனால் பயிற்சியை ஒழுங்காக பண்ணிட்டீங்க அப்படின்னா சளியும் பிடிக்காது, சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ அப்படி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அந்த சளி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த சளியை நீங்கள் வந்து துப்பிடலாம். நீங்கள் அப்படி பயிற்சி பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சளியெல்லாம் அற்று போயிடும்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு சுவாசங்கிறது ரொம்ப நேர்கதியாக சரியான கதியாக போகும். இது எல்லாமே நீங்கள் பயிற்சியை ஒழுங்காக பண்ணுறீங்கன்னா ஒரு மாதம் அதிகபட்சம், ஒரு 10-15 நாளிலேயே இது எல்லாம் முடிஞ்சிடும். ஒரு சில பேருக்கு கொஞ்சம் காலம் நீடிக்கும். அதெல்லாம் அவரவர்களோட பயிற்சியை பொறுத்து இருக்குது. நீங்கள் தெளிவாக அதை புரிஞ்சுக்கணும். அப்போ சித்த வித்தை தவறாக பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி பண்ணினாலுமே ஏதாவது ஒரு தவறு பண்ணால் பக்க விளைவு வருவதற்கான வாய்ப்பே அதில் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் தப்பாக பண்ணாலுமே நல்லது தான் நடக்கும். அதற்காக தான் ஒரு குரு வந்து அதை வந்து சுட்டி காட்டுறது, நீங்கள் வந்து பயிற்சியை செய்ய சொல்லி பார்க்கறது. இப்போ குருங்கிறது எல்லா பயிற்சிகளையும் ஒரு நெளிவு சுழிவுகள் இருக்கும். அதுக்காக தான் குருவை வந்து வச்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. அதையும் மீறி கற்றுக்கிறவங்க, இப்போ புத்தருக்கெல்லாம் வந்து எந்த குருநாதர் இருந்தார்? அவரே சுவாசத்தை கவனித்து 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 கற்றுக்கிட்டார். அதுக்கு பேர் விபாசனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம பயிற்சியை சார்ந்தது தான். விபாசனாவும் நம்ம பயிற்சியை சார்ந்தது தான். இப்படி நீங்களா கற்றுக்கிட்டாலும் அது அப்படிதான். நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டு எத்தனை வருஷம் கழிச்சு அதை உணர்றீங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் தன்னைத்தானே நீங்கள் சுயம்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. தன்னைத்தானே நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலும், நீங்கள் தானாகவே கற்றுக்கிட்டாலும் தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காலம் நீடிக்கும், அவ்வளோதான் விஷயமே தவிர அதில் தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் இதில் பண்ணுறீங்க, பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தெளிவாக உட்காந்து நீங்கள் வந்து பயிற்சி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நீடித்து பண்ணணும். ஒரு மணி நேரத்தில் 50 நிமிஷம் கதியும் சித்த வித்தையும் 10 நிமிஷம் நிஷ்டையும் இருக்கலாம். ஒரு 15 நிமிஷம் நிஷ்டை கூட இருக்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. இந்த நேரத்தை நீங்கள் நீட்டிக்கொண்டே போகணும். நீட்டிக்கொண்டே போக போக உங்களுக்கு அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். அதனால இந்த சித்த வித்தை பயிற்சி பண்ணும்போது எந்த தவறும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லாமல் இப்போ வந்து சிவவாக்கியர் சொல்றாரு, இந்த பயிற்சியை கற்றுக்கிட்டவங்க கோடான கோடி பேர் கபாலம் அடிச்சு செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பாடல் தப்பு தப்பா வேற வேற மற்ற மற்ற பயிற்சிகள் பண்றது, வேற வேற பயிற்சிகள் வந்து சாமி சொல்கிற மாதிரி மூச்சை இழுத்து நிறுத்துறது, இழுத்து நிறுத்துறது, இழுத்து நிறுத்துறது, இது நாகப்பிராணாயாமம் அப்படின்னு பேர். அது ரொம்ப அதிகமாக தம் கட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூச்சு திணறல் வரும். நீங்கள் வந்து மண்டையில் உள்ள நரம்புகள் அதை மாதிரி பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இதில் தம் கட்டுறதுங்கிற ஒரு விஷயமே இதில் கிடையாது. சாமிகள் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. உள்கதியாக செலுத்தக்குள்ள அந்த தம் கட்டுறது அப்படி இருக்கு இல்லையா, அதை நம்ம உள்முகமாகவே நிறுத்திடுறோம். அங்கே வந்து பிடிச்சி வச்சுக்கிறதுங்கிறது இல்லை, உள்முகமாகவே மேலும் கீழுமா நிறுத்திடுறோம். இது மிகப்பெரிய ரகசியம். இது இந்த சித்த வித்தை என்பதே மிகப்பெரிய ரகசியம். இது எல்லாருக்கும் வந்து எல்லாருமே இதை செய்ய முடியாம தெரிஞ்சுக்க முடியாம தவிக்கிறதுக்கு காரணம் இது இருக்கிற ஒரே ஒரு ரகசியம்தான். அதான் குரு இல்லாம தொட்டு காட்டா வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த காலத்துல வந்து கேசரி முத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்ரா இருக்கு. அந்த முத்ரா எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாக்கு இருக்கு இல்லையா, நாக்குல வந்து அடித்தண்டு இருக்கும். இந்த நாக்கோட அடித்தண்டை என்ன பண்ணுவாங்க, அறுத்துடுவாங்க. அறுத்துட்டு அதுல வந்து வெண்ணெயை வச்சு அந்த காயத்தை ஆற்றுவாங்க. அப்படி நாக்கு தண்டை ஏன் அறுக்கணும் அப்படின்னா, நாக்கு நீட்டாக்கணும். நீட்டாக்கிறதுக்கு வழி என்னன்னா அந்த நாக்கு தண்டை அறுக்கிறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நாக்கை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நாக்கை நீட்டுறது. அப்படி நாக்கை அதை மாதிரி நீட்டை வச்சு நீளமாக்கி அதை வந்து ஒரு துருத்தி போல செஞ்சிருவாங்க. ஒரு ஊதுகுழல் போல நாக்கை சுருட்டிடுவாங்க. அப்படி நாக்கை சுருட்டி உள்முகமாக அண்ணாக்கு துவாரத்தில் கொண்டு போய் அந்த நாக்கோட அந்த சுருட்டின பகுதியை வந்து வச்சு சுவாசத்தை செலுத்துறது. அப்படி செலுத்தி பயிற்சி பண்றது. அதுக்கு பேர் கேசரி முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கான அவசியமே இல்லை. இப்பெல்லாம் சாமியோட காலத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி அவசியங்கள்லாம் இல்லை. அப்படிலாம் செய்யாம அந்த அண்ணாக்க துவாரத்தின் வழியாக மேலே எப்படி சுவாசத்தை ஜீவனை ஏற்றுவது என்பதை சுவாமிகள் மிகவும் சிரமம் இல்லாம உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட குருமார்களை பார்ப்பது மிக அபூர்வம். இப்படிப்பட்ட குருநாதர்களையும் ஒரு சில பேர் குறை கூறுவது உண்டு. அதெல்லாம் வந்து ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கப்புறம் அந்த பயிற்சியை கற்றுட்டு ஒரு சில பேரால நடக்கிற இடர்பாடுகள், சரியான நபர்கள்ட்ட அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அது சம்பந்தமாக பேசணும். தெரியாதவர்கள்ட்ட பேசி ஏதாவது தவறான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பண்ணிடுறது. அதனால் ஒரு சில பேருக்கு அதன் மேலே ஒரு இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் எங்களோட குருநாதர் தான் உயர்ந்தவர், உங்களோட குருநாதர் இந்த இந்த கட்சி மாதிரி இங்கேயும் இது மாதிரி பிரச்சனை எல்லாம் இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகவே கூடாது. சாமிங்கிறவர் மிகப்பெரிய ஞானி என்பது நமக்கு மட்டும் தெரிந்தாலும் போதும், தெரிந்தவருக்கும் சொல்லிக் கொடுத்தா போதும். எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் ஒன்றும் அவசியம் கிடையாது. அவர் ஞானி என்பதை வித்தியார்த்திகள் அனைவரும், மிகப்பெரிய ஞானி என்பதை வித்தியார்த்திகள் அனைவரும் ஒத்துக்கொள்வோம், உணர்ந்ததும் உண்டு. அப்படின்னு ரொம்பவும் நம்ம வந்து நம்மளை வந்து மிகைப்படுத்திக்க கூடாது. இப்போ யாரும் யாரையும் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால அது மாதிரி தேவையற்ற பேச்சுகள் அதெல்லாமே நம்ம வந்து பேசக்கூடாது. அதை போல நபர்கள்ட்ட நம்ம பேசாமல் நம்ம விலகி இருப்பதே நல்லது. ஆனால் இந்த சித்த வித்தியார்த்திகள் கூட்டத்தை நாம் வந்து அனைவரும் ஒன்றாய் சேர்ந்து பெருக்கி கொண்டே போக வேண்டும். அப்ப நம்ம வந்து அதை வந்து ரெண்டா பிரிக்கிறதுக்கான ஏற்பாடு ஒன்று பண்ணியிருக்கோம். நடவடிக்கை கிரமப்படி வாழ்பவர்கள், நடவடிக்கை கிரமப்படி வாழாதவர்கள். அப்ப இந்த சாமியோட சட்டத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதை மற்ற நபர்களும் அனுபவிக்கணும் இல்லையா? அவர் கொடுத்த அந்த வள்ளல் தன்மையில கொடுத்த அந்த வாழ்க்கை முறையை மற்றவர்களும் அனுபவிக்கணும் இல்லையா? அந்த ஜாதி மதம் இல்லாம, ஒரு வரதட்சணை இல்லாம, ஒரு எளிமையான வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை முறையை அவங்களும் சுவைக்கணும் இல்லையா? வித்தியார்த்திகள் நம்ம மட்டும் சுவைச்சு அதை வந்து பயன்பெறக்கூடாது, மற்றவர்களுக்கும் கொடுக்கணும் இல்லையா? அப்ப இந்த வாழ்க்கை முறையே சொல்லி கொடுக்கலாம். இப்படி ரெண்டா அதை பிரிக்கணும். நம் சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் ஒன்றாய் சேர வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சித்த வித்தியார்த்திகளும் ஒன்றாய் சேர்ந்து நாம் ஒரு குழுவாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா ஆசை. இது ஆசைதான், எனக்கு தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் சித்த வித்தியார்த்திகள் குழந்தைகள் படிப்பதற்காக நாம் அனைவரும் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை போட்டு நாம் வந்து தனியாக ஒரு ஸ்கூல் அமைச்சு அதை உருவாக்கணும். அது வந்து நான் அதற்கு உருவாக்குறதுக்கு நான் தயாராக இருக்கேன். உங்கள் குழந்தைகளை வந்து நீங்கள் ஹாஸ்டலில் சேர்க்குற மாதிரி வடகர் ஆசிரமத்தில் கொண்டு போய் எல்லாரும் எப்படி ஆசிரமவாசிகள்லாம் கொண்டு போய் விடுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் கொண்டு வந்து விட்டுடலாம். நாங்கள் வந்து பாதுகாப்பாக பார்த்து அவங்கள வந்து நம்ம வந்து அந்த பயிற்சியோடையும் அதை அடுத்து மருத்துவ முறைகளையும் இன்னும் நிறைய விஷயங்களை இந்த உலக தரத்திற்கு இந்த குருகுலம் இருக்கும். அப்படி ஒரு குருகுலத்தை அமைக்கணுங்கிறது நம்மளோட அவா. சித்த வித்தியார்த்திகள் குழந்தைகளை பயன்பெற வைக்கணுங்கிறதும் நம்மளோட அவா. ஏனென்றால் நாங்கள் இருந்த காலத்தில் இதை மாதிரி எல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. இதை மாதிரி யாரும் சொல்றதுக்கால் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். சித்த வித்தியார்த்தி பெண்கள் கிடைக்கல, பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டோம். இந்த மாதிரி பலவிதமான இடர்பாடுகள் அதையெல்லாம் கடந்து தான் நாம் வந்திருக்கோம். ஆகவே நண்பர்களே, நாம் சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் ஒன்றாக சேர வேண்டும். நன்றி, வணக்கம்.